ஹாய் குட்டீஸ், நாம் இப்போ கடவுள் வாழ்த்துல மூணாவது பாட்டு அதனுடைய பொருளை தெரிஞ்சுக்கலாமா? மூணாவது பாட்டு நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அப்படின்னா மலர் போன்ற, அதாவது மிசைனா மேல, மலர் மிசைனா மலர் மேல இருக்கிற இறைவன். அந்த மலர் யாருன்னா பக்தி கொண்ட தொண்டர்களுடைய இதயம். அவங்களுடைய மனசுக்குள்ள, மலர் போன்ற மனசுக்குள்ள இறைவன் வாழறார். அந்த தெய்வம் எப்படி இருக்கிறாங்க? எல்லாருடைய மனசுக்குள்ளேயும் தெய்வம் இருக்கிறார். நாம அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. நாம அவரை வணங்கும் போது, இப்ப நாம கண்ணாடிக்கு முன்னால போய் நிற்கும் போது நம்ம முகம் தெரியுது. அதே மாதிரி கண்ணாடிக்கு முன்னால நாம போய் நிற்கும் போது நம்ம முகம் தெரியுது. அந்த மாதிரி தெய்வத்தை நாம நினைக்க நினைக்க தெய்வமும் ஒரு நாளைக்கு நமக்கு தெரிவார். ஆனா நம்ம கூட தான் இருக்கார் தெய்வம். எங்க போனாலும், எப்போ எங்க இருந்தாலும், எப்படி இருந்தாலும் தெய்வம் நமக்குள்ள இருக்கு. நாம தான் இன்னும் அதை தெரிஞ்சுக்காம இருக்கிறோம். அந்த தெய்வம் அவரை வணங்குறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னு நம்ம பெரிய தாத்தா திருவள்ளுவர் சொல்றார். என்ன சொல்றாரு? மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அந்த மலர் மேலே இருக்கிற அந்த தெய்வத்தை நாம் அடையும் போது என்ன கிடைக்கும்னா, நிலமிசை, இந்த உலகத்துல எப்போ நிலைச்சு வாழ்வோம் அப்படிங்கிறத சொல்றாரு. நீண்ட நீண்ட நாட்கள் நிலைச்சு இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளுடைய பெரிய தாத்தா திருவள்ளுவர் திருக்குறள்ல மூணாவது பாட்டா சொல்றாரு. ஓகேவா? ஓகே.